வணக்கம், நான் உங்கள் தமிழ் சர்வைவர். ஆச்சு, அப்படியே நம்ம கிளம்ப வேண்டியதான். வாங்க. ஆக்சுவலாக வந்து இந்த ஒரு கோயிலில் வந்து நான் தங்கியிருந்தேன். தங்கிட்டு அப்படியே நான் கிளம்புறோம். இவர் தாங்க நம்மளுக்கு ரூம் ஏற்பாடு பண்ணி கொடுத்தாரு. Thank you, thank you so much. I will go. Yeah, okay, thank you, thank you so much, bye. Thank you, thank you so much. So ஒரு வழியாக நம்ம போயிட்டு இருந்தோம். கரெக்டாக துவாரகா தான் போயிட்டு இருந்தோம். போயிட்டு இருக்கும்போது நம்மளுக்கு பாய் வந்து ஹெல்ப் பண்ணியிருக்காரு. Thank you, thank you so much. Your நாம் கியா ஹே
Karsan bhai,
sir?
Karsan bhai, Karsan bhai.
Karshan bhai. Karshan பாய் வந்து நம்மளுக்கு ஹெல்ப் பண்ணியிருக்காரு. துவாரகா தான் போயிட்டு இருக்கோம். பட் எவ்வளோ தூரம் லிஃப்ட் கொடுக்குறான்னு தெரில. ஓகே, எனக்கு கிடச்சிருச்சு லிஃப்ட்டு. போயிட்டே இருப்போம் வாங்க. Oh nice. This a turtle uh, place, right? Oh okay. இது வந்து நான் என்னடா இருக்குன்னு சொல்லிட்டு நான் வந்துக்கிட்டு இருந்தேன். பார்த்தா டர்ட்டில் வந்து வளர்க்குறாங்க. இல்லை ஒன்று தான் இருக்குது. ஸோ இது லெஜெண்ட்ரின்னு நினைக்கிறேன். இதெல்லாம் லெஜெண்ட்ரி டர்ட்டில்ஸ் எடுத்து இவங்க பார்த்து வளர்க்குறாங்களா எனக்கு என்னன்னு தெரில. பட் பார்த்தா சின்னதாக வச்சு வளர்த்துட்டு இருக்காங்க. அவ்வளோதானா? It's oh two or three turtles only. Ah before what before? Oh அதாவதுங்க குட்டியாக இருக்கும்போது லைட்டாக வளர்த்துட்டு அப்படியே கடலில் விட்டுருவாங்க போல். இன்னொரு விஷயம் கேள்விப்பட்டேங்க. ஆக்சுவலாக வந்து திமிங்கிலம் இருக்கான். திமிங்கிலம் சின்ன இதுலேருந்து எடுத்து வளர்க்குறாங்க போல். யதார்த்தமாக வந்தேன், இப்படி ஒரு வாய்ப்பா என்ன ஒன்றுமே காணோம் இருக்குன்னாங்க. பூட்டு போட்டிருக்கு.
ஏங்க திமிங்கலெல்லாம் ஒன்றும் இல்லைங்க, ஜஸ்ட்டு பூட்டு மட்டும் தான் போட்டிருக்கு. இப்போ இந்த நூற்றி ஏழாவது நாள் என்ன நடந்துச்சுன்னா, அங்கே அந்த கோயிலில் தூங்கி எழுந்திரிச்சு இல்லை, நீங்கள் பார்த்துருப்பீங்க ப்ரீவியஸ் வீடியோவில். சாப்பிட்டு தூங்கி எழுந்திரிச்சு நல்லா இருந்துச்சு, சாப்பாடு சூப்பராக இருந்துச்சு. சாப்பிட்டு தூங்கி எழுந்திரிச்சிட்டு ஜஸ்ட்டு ஒரு ஓவர் வியூ பார்த்துட்டு அந்த கோயில் நல்லா இருந்துச்சு, கும்பிட்டேன். ஸோ அதுக்கப்புறம் அங்கேருந்து கிளம்புனேன். அங்கேருந்து கிளம்பி ஜஸ்ட்டு வால்கா லிஃப்டாக எப்பயும் போல் நடந்து வந்துக்கிட்டு இருந்தேன். அப்படியே வந்துக்கிட்டு இருந்தேன், கொஞ்சம் தூரம் வந்துக்கிட்டு இருந்தேன். நீங்கள் பார்த்தீங்கன்னா லிஃப்ட்டே கிடைக்கல, ஆல்மோஸ்ட் லிஃப்ட் கிடைக்கல. மழை பெஞ்சிக்கிட்டு இருந்துச்சு. அதுக்கப்புறம் வந்து டேரெக்டாக வந்து நான் என்ன பண்ணேன், ஸ்ட்ரைட்டாக வந்துட்டு பக்கத்தில் வந்து நிறைய எருமைங்களாக இருந்துச்சு ஒரு ஏரியாவில். என்னடா எருமையாக இருக்குது அப்படியே பின்னாடி பார்த்தா அந்த பக்கம் பார்த்தா ஒரு சின்ன கோயில் இருந்துச்சு. அது பக்கத்துலேயே வந்து பெரிய ஒரு இடமா இருந்துச்சு. அங்கே வந்து நான் வந்து டென்ட் போட்டு தங்கிக்கலாம் அப்படின்ற மாதிரி பார்த்தேன். சரின்ட்டு வந்தேன். பார்த்தா அது சின்ன ஏதோ பார்க்குன்னு நினைக்கிறேன், சம்திங். அது என்னன்னு கேட்டேன் அவங்ககிட்ட, அந்த ஒரு பீப்புள்கிட்ட கேட்டேன். அவர் வந்து ஆமை ஆமை வளர்க்குறது. ஆனால் அங்கே ஆமை வந்து சின்ன வயசில் வந்து சின்னதாக அதுக்கு காப்பாற்றுற மாதிரி வளர்த்துட்டு, ரேர் பீசஸ் இருக்கும்ல ஆமை, ஸோ அதெல்லாம் வந்து வளர்த்துட்டு அப்படியே நாங்கள் வந்து தண்ணியில் விட்டுருவோம், கடலில் விட்டுருவோம் அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. சரின்ட்டு அதை வீடியோ எடுத்தேன், அதை பாருங்கள். ஸோ பார்த்துட்டு அதை பா அதுக்கப்புறம் என்ன சொன்னார், பக்கத்தில் திமிங்கிலம் அது இருக்குது அப்படின்னாரு, சின்ன குட்டி இருக்குன்னாரு. இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு பக்கத்தில் போய் பார்த்தா இல்லை. ஆக்சுவலாக வந்து அது அதுவும் வளர்க்குறாங்கன்னு நினைக்கிறேன் அந்த டயத்தில். ஸோ அந்த போர்டையும் பார்த்தேன். பார்த்துட்டு அப்படியே நம்ம கிளம்பி வந்துட்டோம். அந்த மந்திருக்கு வந்துட்டோம். மந்திருக்கு வந்துட்டு ஒரு நாய் கூட, நாய் வந்து ரொம்ப நல்லா பழகுது இங்கே. ஒரு சின்ன கருப்பு நாய் இருந்துச்சு, பொட்டை நாய். நான் கருப்பின்னு பேர் வச்சிட்டேன் அதுக்கு. ஸோ அதுக்கு அது கூட விளாண்டேன். விளாண்டுட்டு ஸோ அதுக்கப்புறம் நல்லா போச்சு, வீடியோ நல்லா போச்சு. நூற்றி ஏழாவது நாள் நல்லா போச்சு. ஸோ அதுக்கப்புறம் இது பூரி செட்டு ஏதோ சம்திங் உருளைக்கிழங்கெல்லாம் கொடுத்தாரு இந்த ஐயர் கொடுத்தாரு. நான் அவர்கிட்ட கேட்டு தங்கிட்டேன், டென்ட்டு போட்டு தங்கிட்டேன். ஸோ கொஞ்சம் டயர்டாக இருக்குது. நூற்றி ஏழாவது நாள், நூற்றி எட்டாவது நாளும் நான் இங்கேயே தங்கலான் இருக்கேன். கொஞ்சம் நல்லாயிருக்கு, அதான் சொல்லலான்னு சொல்லிட்டு வேற ஒன்றும் இல்லை. நூற்றி எட்டாவது நாள் நான் அந்த நாய் கூட கொஞ்சம் நல்லா ஜாலியாக விளாண்டுட்டு அதுக்கப்புறம் இங்கேருந்து கிளம் கிளம்பலான் இருக்கேன். ஸோ நூற்றி எட்டாவது நாள் இங்கேருந்து கிளம்பும்போது நிறைய விஷயங்கள் நான் கவர் பண்ணிட்டு கிளம்புவேன்னு நினைக்கிறேன். பார்ப்போம், ஏதாவது ஐடியா கிடைக்கும். ஸோ பார்ப்போம் எப்படி போகுதுன்னு.
இந்த நாய் என்கிட்ட சூப்பராக பழகுதுங்க. பிளக்கி கருப்பின் பேர் வச்சிருக்கேன் இதுக்கு.
அதாவது காலை காலை கடிக்கிற மாதிரி ஒரு அதுதான் அப்படி தள்ளி விட்டுருக்கேன். கருப்பி கருப்பி கருப்பி. ம் ஓகே ஓகே. நேற்று ஒரு ரெண்டு பிஸ்கெட் போட்டேன், அதுக்கு அலப்பறைய பாருங்க. ம் ம் அப்படியே இந்த கோயில் பக்கம் வந்து எனக்கு வந்து பிடிச்ச ஃப்ரெண்டுன்னா இந்த ஃப்ரெண்டை தான் சொல்லுவேன். ஃப்ரெண்டுன்னு சொல்ல முடியாது, ஃப்ரெண்டி, அதாவது கருப்பின்னு நான் பேர் வச்சுருக்கேன். ஸோ இதை கூட கொஞ்சம் விளாட்லான்னு இருக்கேன். வாங்க விளா. No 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 I don't this is very spicy. ஆக்சுவலாக வந்து இங்கே வந்து சேம் நேற்று வந்து பூரி கொடுத்தாரு. இங்கே இருக்கிற கோயிலோட ஐயர் இவர் தான். ஹாய், இவர் தான் வந்து நேற்று பூரி கொடுத்தாரு. சூப்பர் டேஸ்ட்டாக இருந்துச்சு. சேம் இன்னைக்கு மார்னிங் நான் கேட்கவே இல்லை, பட் வந்து இவர் பிரேக்ஃபாஸ்ட் எனக்காக ரெடி பண்ணி கொடுத்துருக்காரு. ஸோ ஒன்றும் இல்லைங்க, இப்போது நம்ம வந்து சப்பாத்தி அண்டு தால், சப்பாத்தி கூட ஒரு தால், ஸோ அதுக்கப்புறம் ரைஸ், இது ஃபுல்லாக வந்து மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டுக்காக கொடுத்துருக்காங்க. ஆக்சுவலாக வந்து எதுக்கு இவங்க இந்த ஐயர் வீட்டுக்கு வந்தேன்னா ஜஸ்ட் சார்ஜ் வைக்கிறதுக்காக தான், பவர் பேங்க் சார்ஜ் வைக்கிறதுக்காக தான். பட் வந்து பார்த்துட்டு அது கொஞ்சம் நேரம் ஆகும்னு சொல்லிட்டு எனக்காக சாப்பாடு கொடுத்துருக்காரு. Thank you thank you so much Guruji. Sorry, துமாரா நாம் கியா ஹே?
ब्रह्मचारी।
பிரமஷ் பிரம்மச்சாரி பிரம்மச்சாரி, அதாவது பிரம்மச்சாரின்னு ஸோ அதான் நினைக்கிறேன்.
चारी। ब्रह्मचारी।
Yeah, thank you. My name is my name is Gokul. Gokul Gokul.
Gokul से।
Yeah, yes, kind of Lord Krishna name, something like that. So இங்கே வந்து டென்ட்டு போட்டு தங்கியிருந்தேன். என்ன ஆச்சுன்னா சரியான காற்றா அடிச்சுக்கிட்டு இருந்துச்சு. என்னால் தூங்கவே முடியல. நேற்று சரியான தூக்கமே இல்லைன்னு சொல்லலாம். ஸோ அந்த மாதிரி தான் இருந்தேன்.
उसको खुल gate खुला है, गेट बंद करो तो कुत्ता जाएगा।
What gate close. ஆ ஆக்சுவலாக பக்கத்தில் ரூமில் தங்கியிருந்தேன். அந்த கேட் க்ளோஸ் பண்ண சொல்கிறாங்க. ஓகே, அதான் நேற்று தங்கியிருந்தேன், சரியாக தூக்கம் இல்லை. ஸோ அதுக்கப்புறம் சொல்லியிருந்தேன் இந்த மாதிரி சரியாக தூக்கம் வரமாட்டேங்குது அப்படின்னு சொல்லியிருந்தேன். ஸோ அதுக்காக பக்கத்தில் ரூமில் வந்து தூங்க சொல்லியிருந்தேன், தூங்கியிருந்தேன். ஸோ இப்போ தான் எந்திரிச்சு குளிச்சு முடிச்சுட்டு அவங்களா சாப்பாடு கொடுக்குற சாப்பிட்டுட்டு அப்படியே நம்ம வந்து துவாரகா நோக்கி கிளம்ப வேண்டியதான். நல்லா போகுதுங்க. பிளாக்கி கூட நல்லா விளாண்டுக்கிட்டு இருந்தேன் கொஞ்சம் நேரம். ஸோ அதுக்கப்புறம் இப்போயும் கொஞ்சம் நேரம் விளாண்டுட்டு அப்படியே கிளம்பலான்னு தான் பார்க்குறேன். சரி, நான் சாப்பிட்டு முடிச்சுட்டு அப்படியே கிளம்பலாம்.
ஏய் ஹே பாய் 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 பிளாக்கி, வரேன் அண்ணையா. ஓகே பாய். நான் அங்கேயே கிளம்பி இந்த கேட்டு பக்கத்துலேயே நான் கிளம்புறேன் அப்படின்னு அது ரோடு வரைக்கும் வந்து விட்டுட்டு போகுது பாருங்க. பாய். இங்கே ரோடு வரைக்கும் பின்னாடியே வருதுங்க. ஆக்சுவலாக கோயில் அது அங்கே தான் தங்கியிருக்கு. இவ்வளோ தூரம் வருது. சாய் குடிக்க வந்திருக்கோம். பிரதர் தான் லிஃப்ட் கொடுத்து ட்ராப் பண்ணியிருக்காரு. ஆ
મારે મારે જવાનું છે વાહ ભાઈબંધ, હજી વાડીએ.
Hi bro. So ஒரு வழியாக வந்தாச்சு. பிரதர் வந்து நம்மளுக்கு லிஃப்ட் கொடுத்து ஹெல்ப் பண்ணியிருக்காரு. சேம் வந்து இந்த டெம்பிளோட ஸ்டோரி சொல்கிறேன்னு சொல்லியிருக்காரு. வாங்க அப்படியே கொஞ்சம் பார்த்துக்கிட்டே அப்படியே ஸ்டோரியும் கேட்கலாம். லைனில் தான் போகணும்னு நினைக்கிறேன். கும்பிட்டு வந்தாச்சு. ஆனால் என்ன விபூதி தான் கிடைக்கல, தேடிட்டு இருக்கேன். ஸோ பூசிட்டு அப்படியே ஃப்ரெண்டு கூட போயிட்டு பிரகதீஷ் ப்ரோ ஃப்ரெண்டு, பிரகதீஷ்னா ரித்தேஷ் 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 ப்ரோவோட பேர். பக்கத்துலேயே ஒரு இது என்னது பார்க் இருக்குன்றாரு. அங்கே போயிட்டு அப்படியே ஸ்டே பண்ண வேண்டியதான். இன்னைக்கு டே எப்படி தான் போகுது பார்ப்போம், நல்லா போகும்னு நினைக்கிறேன். கோயிலுக்கு பின்னாடி அப்படியே வந்து குளம் இருக்குது. குளத்துல வந்து கிணறு இருக்குது. பக்கத்தில் எவ்வளோ ஃபிஷ் இருக்குது பாருங்கள், பெரிய பெரிய ஃபிஷ்ஷாக இருக்குங்க. ஒரு வழியாக நம்ம பார்க்கில் ஒரு இடம் கிடச்சிருக்கு. இங்கே ஸ்டே பண்ணலாமா என்னன்னு தெரில. வெயிட் பண்ணுறேன் ஸ்டே பண்ணுறதுக்கு. பொட்டு வேறு அழிஞ்சிருச்சு. அழிக்கலைங்க, நான் அழிக்கலைங்க, அதுவாக அழியுதுங்க. பூரா அந்த வெயில் அப்படின்னு சொல்லிட்டு லைட்டாக தேய்க்கிறேன்னா அது நனைஞ்சிருது. ஸோ என்னென்னா பிரதர் வந்து இங்கே நல்லா ஸ்டே பண்ணலாம் ப்ரோ, இங்கே ஸ்டே பண்ணுங்க அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காரு. இன்னொரு விஷயம் என்னென்னா காட்டுறேன், நம்மளுக்காக ரெண்டு மேகி வெயிட் பண்ணுது நைட்டு சாப்பிட்றதுக்காக. ஸோ சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் டென்ட்டு போட்டுட்டு இங்கேயே தங்கிட்டு வீடியோ எடிட் பண்ணோம். வீடியோ எடிட் பண்ணிவிட்டு இன்றைக்கான வீடியோவும் எடிட் பண்ணல பண்ணிடலான் இருக்கேன். ரெண்டு மூணு நாள் வீடியோவும் சேர்த்து மொத்தமாக சேர்த்து எடிட் பண்ணிவிட்டு அப்லோட் பண்ணிடலான் இருக்கேன். ஸோ கரெக்டாக வந்து இப்போது நூற்றி ஏழு, நூற்றி எட்டு, நூற்றி ஒம்பது இந்த மூணு நாள் வீடியோவும் எடிட் பண்ணி அப்லோட் பண்ணலான் இருக்கேன். சரி, ஓகே, பார்ப்போம் எப்படி போகணும். Thank you thank you so much bro. ரொம்ப நேரம் நம்மளுக்கு ஹெல்ப் பண்ணிகிட்டு இருந்தார். இங்கே கோயில் வரைக்கும் லிஃப்ட் கொடுத்தாரு. சேம் கோயிலை சுற்றி பார்க்க ஹெல்ப் பண்ணார். சாப்பாடு வாங்கி கொடுத்துருக்காரு, மேகி வாங்கி கொடுத்துருக்காரு, சேம் வாட்டர் கேனும் வாங்கி கொடுத்துருக்காரு. Thank you thank you so much bro. And இங்கேருந்து கரெக்ட் நம்ம ஸ்டே பண்ணிவிட்டு நாளைக்கு கிளம்பி ஓ நாளைக்கு கிளம்பி ஸ்ட்ரைட்டாக நம்ம வந்து கிளம்பி ஸ்ட்ரைட்டாக நம்ம வந்து என்ன காற்றடிக்குதுங்க, ஸ்ட்ரைட்டாக ஜாம்நகர் அப்படின்ற ஒரு வேலை தான் போக போகிறோம். பார்ப்போம் எப்படி போகுதுன்னு பார்ப்போம். அன்றைக்கி எடிட் பண்ணி அப்லோட் பண்ணோம். ஸோ ஒரு வழியாக அங்கே எங்கே அலைஞ்சு திரிஞ்சு கடைசியாக அந்த நாகேஸ்வர் இந்த சிவன் கோயிலுக்கு வந்தாச்சு. இதில் என்ன பெருமைன்னா, இந்த சிவன் கோயிலுக்கு என்ன பெருமைன்னா, ஒரு ஒரு லிங்கம் மட்டும் இங்கே வந்து ஃபேமஸாக நிறைய பேர் கும்பிட்டுக்கிட்டு இருக்காங்க. அதுக்கு பேர் வந்து ஏதோ சம்திங் சொன்னார், விட்டுட்டு போனார், சம்திங் சொன்னார், மறந்துட்டேன். பட் வந்து அது ஃபேமஸ்ன்றாங்க. இந்த துவாரகா கடைசி இருக்கிற ஒரு சிவன் டெம்பிள் எப்படி இதாகுது டென்ட்டு. ஸோ துவாரகாவில் இருக்கிற கடைசி டெம்பிள் இதுன்றாங்க. ஸோ ரொம்ப நேரம் ரொம்ப நேரம் கழித்து ரொம்ப நேரம் கழித்து கடைசியாக வந்து நம்ம வந்து சேர்ந்தாச்சு இந்த டெம்பிளுக்கு, இந்த துவாரகா டெம்பிளுக்கு. துவாரகா சிவன் டெம்பிள், துவாரகாவுக்கு துவாரகா சிட்டிக்கு கொஞ்சம் பக்கத்தில் இருக்குது இந்த சிவன் டெம்பிள். ஒரு வழியாக வந்து சேர்ந்தாச்சு, சாமியை கும்பிட்டாச்சு. சாமியை கும்பிட்டு இந்த பொட்டு அழிஞ்சிருச்சுங்க, ஏதோ சம்திங் பேர்வையினால் இப்படி செஞ்சே பொட்டு அழிஞ்சிருச்சு. ஸோ வந்தாச்சு. வந்து இங்கே ஒரு பார்க்கில் டென்ட் போட்டு தங்கியிருக்கேன். மேக்ஸிமம் இன்னைக்கு தூங்கிட்டு அப்படியே காலையில் எழுந்திரிச்சிட்டு அடுத்த vlog ஸ்டார்ட் பண்ண வேண்டியதான். ஸோ பார்த்துருப்பீங்க, இந்த மூணு நாள் vlog பார்த்துருப்பீங்க, எப்படி இருந்துச்சுன்றதை கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஸோ அடுத்து நம்ம வந்து ஜாம்நகர் அப்படின்ற ஒரு ஊரை நோக்கி தான் போகணும். ஸோ நல்லா போகுது, நல்லா போகும்னு நினைக்கிறேன். ஸோ சேம் வந்து இந்த பிரதர் வந்து சாப்பாடு வாங்கி கொடுத்தாரு, மேகி. அதுவும் இன்றைக்கி நைட்டு நல்லா திருப்தியாக சாப்பிட்டுட்டு எடிட் பண்ணி முடிச்சுட்டு அப்லோட் பண்ணணும். ஸோ அப்படியே நான் நிறைய ஷேர் பண்ணுங்கள், நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்கள். தனியாக ஒரு ஆள் India ஃபுல்லாக போயிட்டுருக்கேன், வால்கான் லெஃப்டாக போயிட்டுருக்கேன். ஸோ நிறைய பேருக்கு ஷேர் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள் எனக்கு. ஸோ வேறு என்ன, அவ்வளோதான். ஸோ பார்க்கலாம், அடுத்த நாள் பார்க்கலாம், நூற்றி பத்தாவது நாள் பார்க்கலாம். நன்றி.